வணக்கம் friends, welcome to PSI solar. இது ஒரு முக்கியமான வீடியோ. இது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பக்கத்தில் ஒரு 300 அடி போர்வெல், 6 இன்ச்சு போர்வெல், 300 அடி போர்வெலுக்கு ஒரு 7.5 HP solar pumping பண்ண போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டு நம்ம தான் கொடுத்துருக்குறோம். A to Z ஃபுல்லாகவே நம்ம தான் அங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். காலையில் சைட்டுக்கு வர்றது ஒரு 10 மணி ஆச்சு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஒரு 14 பேனல் போடுற மாதிரி 540ல் 14 பேனல் போடுற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி கிட்ட வரல, அதனால் மெட்டீரியல் தூக்கி கொண்டு வந்து தான் செட் பண்ணிகிட்ருக்கோம். மோட்டார் பார்த்திங்கன்னா மகேந்திரா மோட்டாரு. இது வந்து 5 HP 12 stage motor. ஏன் 12 ஸ்டேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 300 அடி போர்வெல் டெப்த்து. இப்போ மோட்டார் இறக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 150 தான் இறக்க போகிறாங்க. பட் சப்போஸ் நாளை பின்ன ஏதாவது மோட்டர் தண்ணி கீழே இறங்கிச்சு அப்படின்னா மோட்டார் 300 அடி சப்போர்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி மோட்டர் 12 ஸ்டேஜ் கொடுத்துருக்குறோம். இது வந்து டோட்டல் டெப்த்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ஃபீட் வரையும் வேலை செய்யும். நம்ம இப்போ மோட்டார் இறக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி தான் இறக்க போகிறோம். கஸ்டமர் இதுவே நல்லா ஈல்டு இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு 150 அடிக்கு நிப்பாட்டி 2 இன்ச்சு டெலிவரி கொடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 200 ஃபீட்டுக்குள்ளே இறக்குற மாதிரி இருந்தால் நம்ம 2.5 இன்ச்சு டெலிவரியே கொடுக்கலாம். ஆனால் இங்கே வந்து நாளை பின்ன வந்து 3 அடி இறக்க போகிறது காரணத்தால் நம்ம வந்து 2 இன்ச்சு டெலிவரி தான் கொடுத்துருக்குறோம். பைப் பார்த்திங்கன்னா ஆசீர்வாத் பைப்பு, ஸ்டாண்டர்ட் பைப் கொடுத்துருக்குறோம். மோட்டார் நம்மளே இறக்கிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா போர்வெலுக்கு மோட்டார் நம்மளே இறக்கிட்டுருக்கோம். இது மோட்டார் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் செட் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், இந்த வந்து டிராக்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து மோட்டார் இறக்கிருக்கோம். உங்களுக்கு இதை மாதிரி போர் டெப்த் ஒரு 3 அடிக்குள்ளே இருக்குது, அதனால் நீங்கள் மோட்டார் தனியாக வண்டி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு டிராக்டர் இருந்தாலும் நம்ம இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மோட்டார் இறக்கி சைடில் வந்து பார்த்திங்கன்னா போர் சைடில் மோட்டர் உரசிருச்சு. அதனால் மோட்டார் மேலே தூக்கி திரும்ப நம்ம க்ளீன் பண்ணி இறக்கிருக்கோம். அதனால் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ண முடியல. பேனல் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எல்லாமே மோட்டார் ஃபுல் டெப்த்து 150 அடி இறக்கி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேனல் பார்த்திங்கன்னா 14 பேனல் 545ல் மோனோஃபேஷியல் 14 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். லைட்னிங் ஆக்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். நம்ம கொடுக்குற பேனல் பார்த்திங்கன்னா 30 வருஷம் வரையும் வாரண்ட்டி இருக்குது. இது மோனோஃபேஷியல் பேனல் இருந்தாலுமே உங்களுக்கு 30 வருஷம் வரையும் வாரண்ட்டி இருக்குது. கஸ்டமர் சென்ட் பண்ண வீடியோ கடைசியாக அட்டாச் பண்ணுற பாருங்கள், டெலிவரி எப்படி இருக்குன்னு. நல்லா தண்ணி ஃப்ரெஷராக இருக்கும். இதோட காஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல் செட் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். அது முன்னாடி சொன்ன மாதிரி ஃபுல் செட் நம்ம தான் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆனால் பைப் பார்த்தீங்கன்னா 150 அடிக்கு தான் பைப்பு கேபிள் எல்லாமே கொடுத்துருக்குறோம். 4 square mm cable, L&T cable, இது வந்து ஆசீர்வாத் பைப்பு, 2 இன்ச்சு பைப்பு, 7.5 HP drive, டெக்ஸ்டோ drive எல்லாம் நம்மளே கொடுத்துருக்குறோம். இது டோட்டல் காஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 265, அதாவது 2,65,000க்கு 7.5 HP புது மோட்டார் நம்ம கொடுத்துருக்குறோம். மோட்டார் பார்த்திங்கன்னா கஸ்டமர் சென்ட் பண்ண வீடியோ ஒரு 47 48 47 ஃப்ரீக்வன்சியில் மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது.
இவங்க ஆல்ரெடி பைப் லைன்லாம் போட்டாங்க. பைப் லைன்லாம் போட்டு எங்கள் டெலிவரியில் காட்டுவாங்க பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா ப்ரெஷர் இருக்கும். இந்த கஸ்டமருக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் ட்ரிப்பு போடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த டெலிவரி ப்ரெஷரை பார்த்துட்டு ஓப்பன் டிஸ்சார்ஜே பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. உங்களுக்கு ஏதாவது solar தேவை இருந்தால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இதை இந்த முன்னாடி சொன்ன மாதிரி தான் இது வந்து இதோட காஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 2,65,000 பண்ணி கொடுத்தோம். இது வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு டெப்த்துக்கும் ஒவ்வொரு ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். உங்களுக்கு தேவை இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் பெஸ்ட்டு என்ன பெஸ்ட் பெட் ரேட் பண்ண முடியும் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.